Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து இது வந்து சுக்காங்கீரை. இந்த சுக்காங்கீரை வச்சு ஒரு கடையல், அப்படி இல்லைன்னா சைட் டிஷ் ஆட்டம், அதாவது கிரேவி ஆட்டம் கூட பண்ணலாம். நல்லா இருக்குங்க. இது தொக்குன்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்தி பூரிக்கும் நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நான் சுக்காங்கீரை நல்லா பெரிய கட்டுங்க, நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து மெலிசாக அரிஞ்சிட்டு வந்து பார்க்கலாம். இந்த கீரைக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு என்னென்னா ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன் இந்த கீரைக்கு, ஒரே ஒரு தக்காளி, ஒரு இஞ்சி துண்டு, இந்த அளவுக்கு இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது வந்து சாம்பார் தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். இது வந்து ஜீரகத்தூள். இது சேர்த்துட்டு உப்பு கூட தேவையில்லை, இது அப்படியே ரன் பண்ணிடலாம் நைஸாக. இது அப்படியே மிக்சி ஜாரில் வச்சு ஃபுல்லாக நைஸாக ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் மசாலா அரைச்சிட்டேன். இப்போ வந்து ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் நெய், 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு எப்பயுமே தாளிக்கிற மாதிரி கடுகு தாளிச்சுக்கலாம், ஜீரகம் தாளிச்சுக்கலாம், வெந்தயம் சும்மா ஒரு 10 இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. வரமிளகா ஒரு 2 வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொரியட்டும். ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடவே இடித்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா நம்ம அரைச்ச விழுத முதல்ல சேர்க்க போகிறோம். இதில் திரும்ப ஒரு வெங்காயம் தக்காளி எதுவுமே வேண்டாங்க. இந்த அரைச்ச விழுது அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். மூடி வேணும்னா மூடி வச்சு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ பாருங்கள், அந்த கிரேவிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறமா இந்த கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்த பிறகு நம்ம மூடி மூடி வைக்கக்கூடாதுங்க, அப்படியே தான் வதக்கணும். எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். கீரை சேர்த்த பிறகு எப்பயுமே மூடி மூடக்கூடாது. இப்படியே கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா இது நல்லா சேர்ந்து வந்துடும். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இந்த கிரேவி இந்த கீரையோட கலந்து நல்லா வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவி நல்லா கொதிக்கும் போது என்ன பண்ணணும், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கடைசியாக சேர்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. கிரேவின்றதுனால கொஞ்சம் கடைசியாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இது கொஞ்சம் ஒன்று பட்டு வந்த பிறகு அப்படியே இறக்கிக்க வேண்டியது தான். சூப்பரான கீரை கடையல், தொக்கு, இல்லை சைட் டிஷ் எதுவாக சொல்லிக்கலாங்க. கிரேவி இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், பூரிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து மற்ற கீரையை போட்டு செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் பாலக்கீரை செய்யலாம், சுக்காங்கீரை செய்யலாம், புளிச்சக்கீரை செய்யலாம். அந்த பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, முளைக்கீரை இதெல்லாம் வச்சு செய்யாதீங்க, நல்லா இருக்காது. பாலக்கீரை கூட ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். சுக்காங்கீரை டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சுக்காங்கீரை கடையல் செஞ்சாலும் துவையல் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் சுக்காங்கீரை எடுத்திருக்கேன். இதுக்கு பாலக்கும் பண்ணலாம், புளிச்சக்கீரையும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு வந்து நம்ம ஒரு தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கோம், மற்ற எதுவும் சேர்க்கல. அதனால் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது கொஞ்சம் நல்லா ஒன்று சேர்ந்து வந்த பிறகு இறக்கிக்கலாம். இவ்வளோதாங்க, நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது சாப்பாட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க, சப்பாத்தி பூரிக்கும் நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சூடான நெய் போட்டு சாதத்தில் இந்த பருப்பு போட்டு, வெறும் துவரம் பருப்பில் உப்பு போட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் வேக வச்சதில். அதில் வந்து இந்த கீரையை மசியலை போட்டு கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதோட அப்பளம் ஏதாவது வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். சாப்பிடுங்க. இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அருமையாக இருக்குங்க. பாய்.